நாம வாழ்கிற இந்த உலகத்துல அநேக காரியங்கள் அதிகமாக செலவு செய்ய வைக்கும். அப்படி செலவு செய்ய வைக்கிற அநேக காரியங்கள்ல முன்னணியில நிற்பது எது அப்படின்னா மனிதன் உடுத்துகிற ஆடைகள் விற்பனை தான். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்தில் ஆடைகள் தான் முழுமையா இருக்கு, ஆளை காண்றது இல்லை. பரிசுத்த வேதாகமத்திலையும் ஆடைகள் மிக முக்கியமான அங்கத்தை வகிக்கிறது. அதுலேயும் குறிப்பா அந்த ஆடைகளிலே காணப்பட்ட தொங்கல்கள், அதாவது வஸ்திர தொங்கல்கள் அப்படின்னு பரிசுத்த வேதாகமத்துல நம்ம அநேக முறை வாசிக்க முடியும். அப்படி வஸ்திர தொங்கல் அப்படின்னு சொல்லி வாசிக்கும் போது நமக்கு மூன்று காரியங்கள் உடனே ஞாபகத்துக்கு வரும். முதல் காரியம் ஏசாயா 6:1 இருக்கு. உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன், அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. இரண்டாவதாக மத்தேயு 23:5 வாசிக்கிறோம், தங்கள் கிரியைகளை எல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள், தங்கள் காப்பு நாடாக்களை அகலமாக்கி தங்கள் வஸ்திரங்களின் தொங்கல்களை பெரிதாக்குகிறார்கள் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடியும். மூன்றாவதாக இப்படி இஸ்ரேல் மக்களுடைய ஆடைகளிலே தொங்கல்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட ஒரு பிரமாணம். அது எண்ணாகமம் 15ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் இருக்கு. நீ இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் பேசி அவர்கள் தங்கள் தலைமுறை தோறும் தங்கள் வஸ்திரங்களின் ஓரங்களிலே தொங்கல்களை உண்டாக்கி ஓரத்தின் தொங்கலிலே இள நீள நாடாவை கட்ட வேண்டும் என்று அவர்களுக்கு சொல் என்று தேவன் அவர்களுக்கு பிரமாணத்தை வைத்தார். இந்த குறிப்பிட்ட வஸ்திர தொங்கலை பற்றி தான் இன்றைய பதிவுல ஒரு ஆய்வு செய்தியாக நம்ம பார்க்க போறோம். யூத ஆண்கள் அணிகிற 4 மூலைகளை கொண்ட ஒரு மேலாடை இருக்கிறது. அந்த ஆடைக்கு டாலிட் என்று பெயர். அந்த ஆடையினுடைய 4 மூலைகளிலும் நூலினால் செய்யப்பட்ட தொங்கல்கள் உண்டு. அந்த தொங்கல்கள் Tzitzit என்று அழைக்கப்படுகின்றன. அந்த ஒவ்வொரு தொங்கல்களிலும் 8 நூல்களும் 5 முடிச்சுகளும் இருக்கும். பழங்காலத்துல இந்த Tzitzit என்று அழைக்கப்படக்கூடிய அந்த தொங்கல்ல ஒரு இளநீல நூலை சேர்க்க வேண்டும் என்பது ஒரு பிரமாணமாக இருந்தது. அந்த இளநீல நாடா அல்லது நூலினுடைய நீல வண்ணம் எதை குறிக்கிறது அப்படின்னா வானத்தையும் அங்கே இருக்கிற தேவனுடைய சிங்காசனத்தையும் குறிக்கிற ஒரு அடையாளமாக இருக்கிறது. அதன் பிறகு அந்த Tzitzit என்று அழைக்கப்படக்கூடிய வார்த்தைக்கு எண் கணித முறைப்படி ஒரு அர்த்தம் உண்டு. அந்த சொல்லினுடைய எழுத்துக்களின் மதிப்பு 600. அத்தோடு 8 நூல்களையும் 5 முடிச்சுகளையும் கூட்டினால் கூட்டுத்தொகை 613 வரும். இது தோராவில் இருக்கிற 613 கட்டளைகளையும் குறிக்கிற ஒரு அமைப்பாக இருக்கிறது. நாம் ஆச்சரியப்படத்தக்க விதத்துல அந்த 4 மூலைகளிலும் தொங்கவிடக்கூடிய ஒரு தொங்கலுக்கு 613 என்கிற எண் மதிப்பு உண்டு. அந்த 613 என்கிற எண் மதிப்பு தோராவில் இருக்கிற 613 கட்டளைகளின் அடையாளமாக இருக்கிறது. எண்ணாகமம் 15:39 வாசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பின்பற்றி சோரம் போகிற உங்கள் இருதயத்துக்கும் உங்கள் கண்களுக்கும் ஏற்க நடவாமல் அதை பார்த்து கர்த்தரின் கற்பனைகளை எல்லாம் நினைத்து அவைகளின்படியே செய்யும்படிக்கு அது உங்களுக்கு தொங்கலாய் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பிரமாணத்தை கொடுத்தாரு. அந்த தொங்கலை பார்க்கும்போது தேவனுடைய அனைத்து கற்பனைகளும் கட்டளைகளும் ஞாபகத்துக்கு வர வேண்டும் என்பது அதற்குள்ளாக வைக்கப்பட்டிருக்கிற ஒரு ரகசியமான செய்தியாக இருக்கிறது. இந்த 4 மூலைகளிலும் தொங்கல்கள் இருக்கக்கூடிய அந்த ஆடைகளை எல்லா யூதர்களுமே அணிந்திருந்தாங்க. அதுலேயும் குறிப்பா நம்முடைய இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ஒரு யூதராக இருந்தபடியினாலே அந்த குறிப்பிட்ட ஆடையை அணிந்திருந்தார். எல்லா யூதர்களையும் போலவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ஊழியத்துக்காக வெளியே போகும்போதும் வரும்போதும் அந்த 4 தொங்கல்களுடைய ஆடையை அணிந்திருந்தார். இந்த 4 தொங்கல்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆடையை அணிவது என்பது நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு காரியமாகவும் இருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தினுடைய அத்தனை கட்டளைகளுக்கும் கீழ்ப்படுகிறவராக இருந்தபடியினாலே இந்த ஒரு கட்டளைக்கும் அவர் நிச்சயமாகவே கீழ்ப்படிந்து நடந்தார். இப்ப மத்தேயு நற்செய்தி நூல் 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துக்கு வருவோம். 12 வருட பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே வருகிறார் என்று கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட்டால் நான் சுகமாவேன் என்று சொல்லி அவருக்கு பின்பாக வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள் என்று நாம் வாசிக்க முடியும். புதிய ஏற்பாட்டினுடைய கிரேக்க மொழியில இந்த வஸ்திரத்தின் ஓரம் என்று சொல்லப்படுவது என்ன அப்படின்னா அந்த குறிப்பிட்ட தொங்கலைத்தான். அந்த ஓரம் என்பது கிரேக்க மொழியில கிராஸ்படோன் என்று சொல்லப்படும். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொடும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள். தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். நமக்கு தெரிந்ததெல்லாம் அந்த 12 வருட பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு சொஸ்தமானால் அப்படிங்கிறது தான். ஆனா அந்த ஸ்திரீயை தாண்டி அநேகம் பேர், கணக்கற்ற மனிதர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அணிந்திருந்த அந்த Tzitzit என்று அழைக்கப்படக்கூடிய வஸ்திரத்தின் ஓரத்தில் இருந்த 4 தொங்கல்களில் ஏதோ ஒன்றை தொட்டு சுகமடைந்திருக்கிறார்கள். இந்த குறிப்பிட்ட ஆடையை பற்றிய மறைபொருளான காரியங்கள் என்ன, ரகசியங்கள் என்ன, நம்ம ஒவ்வொன்றா பார்த்துருவோம். யூத மரபுல ஒரு நீதியுள்ள மனுஷனுடைய வஸ்திரத்தின் ஓரத்துல, அதாவது அந்த Tzitzit என்று அழைக்கப்படக்கூடிய தொங்கல்கள்ல வல்லமை இருப்பதாக நம்பினார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே மனித உருவிலே வருவதற்கு முன்பாகவே யூதர்களுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருந்தது. பலவீனப்பட்டவங்க, வியாதியில கஷ்டப்படுறவங்க, இப்படி எல்லாருமே யூத ரபிகளை பார்க்கும்போது ஒரு விசுவாசத்தோட, ஒரு நம்பிக்கையோட அவர்களுடைய வஸ்திரத்தின் ஓரத்தில் இருக்கிற அந்த தொங்கல்களை தொட்டு பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனா அதை அணிந்திருந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க அப்படின்னா மாயமாளமுள்ள மனிதர்களா இருந்தாங்க. அவர்கள் அணிந்திருந்தது என்னவோ தேவனுடைய கட்டளைப்படி பிரமாணங்களின்படி இருந்த வஸ்திரங்கள் தான், வஸ்திரத்தின் ஓரங்கள் தான். ஆனா அவர்களுக்குள்ளே பரிசுத்தம் இல்லை, அவர்களுக்குள்ளே வல்லமை இல்லை, ஆகவே அது செயல்படவில்லை. இப்படித்தான் அந்த 12 வருட பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ ஆண்டவராகிய இயேசு அங்கே வருகிறார் என்று சொல்லி கேள்விப்பட்டு அதே விதமான மாறாத விசுவாசத்தோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் ஓரத்தை, அதாவது அந்த தொங்கலை தொட்டாள். அந்த தொங்கல் என்பது தேவனுடைய 613 கட்டளைகளின் அடையாளமாக இருக்கிறது. அதை அணிந்திருந்தவர் சாதாரண நபர் அல்ல, வல்லமையுள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்று ஒரு வார்த்தை வருகிறது பாத்தீங்களா? எபிரேய மொழியில செட்டை அல்லது ஓரம் என்பதற்கு கனாப் என்று பெயர். கனாப் என்றால் வல்லமை என்று அர்த்தம். அந்த பெண்ணும் சரி, அதை தொட்டு சுகமான மனிதர்களும் சரி, இவர் மேசியா என்றால் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தில் கனாப், அதாவது வல்லமை இருக்கும் என்று சொல்லி விசுவாசித்தார்கள். விசுவாசத்தோட கூட தொட்டார்கள், சுகமடைந்தார்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வல்லமை இருக்கிறது, இவர்களிடம் விசுவாசம் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமையும் இவர்களுடைய விசுவாசமும் இணையும் பொழுது அற்புதம் நடந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமல்ல, எல்லா யூதர்களும் அப்படிப்பட்ட ஆடைகளை அணிந்திருந்தார்கள். ஆனால் எல்லாரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல இல்லை. வஸ்திர ஓரத்தின் தொங்கல் என்பது ஒரு மந்திரச்சூழல் அல்ல, ஒரு மந்திரமான காரியம் அல்ல.
அது தேவனுடைய கட்டளைகளுக்கும் பிரமாணங்களுக்கும் அடையாளமாக இருந்தது. அந்த அடையாளம் சரியான நபரிடத்தில் இருந்த பொழுது விசுவாசத்தோடு கூட மக்கள் தொட்டார்கள், சுகமடைந்தார்கள். இந்த குறிப்பிட்ட Tzitzit எனப்படுகிற ஆடையானது அதை அணிந்திருக்கிற ஒவ்வொரு யூதனுக்கும் நினைப்பூட்டுதலின் காரியமாக இருந்தது. தான் யார் என்பதும் தான் யாருக்கு சொந்தமானவன் என்பதும் இதன் மூலமாக அந்த மனிதனுக்கு எப்பொழுதும் நினைவில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அவன் அணிந்திருக்கிற ஆடை மாத்திரமல்ல, அந்த ஆடையின் ஓரத்தில் இருக்கிற தொங்கல் கூட தேவனுடைய கட்டளைகளை அவனுக்கு உணர்த்தி கொண்டே இருந்தது. உணர்வுள்ள இருதயத்தோடு அதை உணர்ந்து நடந்தால் அந்த மனிதன் கடவுளுக்கு பிரியமான மனிதனாக, பரிசுத்தவானாக, ஒரு நீதிமானாக எப்பொழுதும் நடப்பான், நடக்க வேண்டும். ஆனால் வேதபாரகர், பரிசேயர் எல்லாரும் அதை அணிந்திருந்தார்கள். ஆனால் யாரிடத்திலும் நீதியும் இல்லை, பரிசுத்தமும் இல்லை, இரக்கமும் இல்லை. மத்தேயு 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. தங்கள் வஸ்திரத்தின் தொங்கல்களை பெரிதாக்குகிறார்கள் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதபாரகரையும் பரிசேயரையும் குற்றம் சாட்டினார். அவங்க கிட்ட நீதி இல்லை, அவங்க கிட்ட பரிசுத்தம் இல்லை. ஆனால் மற்றவர்களுடைய கண்களுக்கு முன்பாக தாங்கள் அப்படி இருக்கிறது போல தங்கள் வஸ்திரத்தின் தொங்கல்களை மற்றவர்களை காட்டிலும் நீளமாக பெரிதாக வைத்துக் கொண்டார்கள். அப்ப மற்ற யூதர்கள் எல்லாம் இந்த வேதபாரகரையும் பரிசேயரையும் பார்க்கும்போது, குறிப்பா அந்த வஸ்திரத்தில் இருக்கிற நீளமான அந்த தொங்கல்களை பார்க்கும்போது, இவர் எப்படிப்பட்ட பரிசுத்தராக இருக்க வேண்டும், இவர் எப்படிப்பட்ட போதகராக ரபியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை பகட்டாக காட்டிக்கொள்ளவும் பெருமையாக நடந்து கொள்ளவும் அந்த தொங்கல்களை பயன்படுத்தினாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மற்ற மனிதர்கள் அந்த தொங்கல்களை வைத்திருப்பதை கண்டிக்கவில்லை. மாறாக அதற்கு பின்னால் ஒளிந்திருந்த அவர்களுடைய பெருமையையும் பகட்டையும் கடிந்து கொண்டு எச்சரித்து போதித்தார். இன்றும் கூட யூதர்கள் அந்த Tzitzit என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வஸ்திரத்தின் தொங்கல்களை அணிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த தொங்கல்கள் இன்றும் அவர்களுக்கு அடையாளமாக இருக்கிறது. இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், கட்டளைகளுக்கும் பிரமாணங்களுக்கும் கீழ்ப்படுகிறவர்கள். இவர்களுடைய தேவன் ஒருவர் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர் என்பது அதனுடைய அடையாளம். அது ஒவ்வொரு இஸ்ரவேலனுடைய அடையாளமாக மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையின் நினைப்பூட்டுதலாகவும் இன்றளவும் இருக்கிறது. நாம புதிய ஏற்பாட்டில் இந்த குறிப்பிட்ட விஷயத்தை எல்லாம் வாசிக்கும் போது, நமக்கு அப்படி ஒரு தொங்கல் இருந்தா பரவாயில்லையே, நமக்கு அப்படி ஒரு வஸ்திரத்தின் ஓரம் இருந்தா பரவாயில்லையே, என் வாழ்க்கையில அற்புதம் நடக்குமே, என் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்குமே, என்னுடைய வாழ்க்கையின் பலவீனங்கள் எல்லாம் மாறி போகுமே அப்படின்லாம் நம்ம யோசிக்கலாம்ல. ஆனா பாருங்க, பிரமாணத்தின்படி வாழ்கிற அவர்களுக்கு அந்த தொங்கல்கள் காத்திருந்தன. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மையே முழுமையாக கொடுத்திருக்கிறார். அந்த தொங்கல்கள் வார்த்தைகளுக்கும் கட்டளைகளுக்கும் அடையாளமாகத்தான் அன்னைக்கு இருந்தது. ஆனால் தேவனுடைய வார்த்தைகளும் கட்டளைகளுமாக பரிசுத்த வேதாகமமாக நம்முடைய கரங்கள்ல இருக்கிறது. அந்த பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்திருக்கிற தேவன் வல்லமை உள்ளவர் தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவர் தான். பரிசுத்த ஆவியானவர் வல்லமை உள்ளவர். ஆனால் நம்மிடத்திலே அந்த உண்மையான விசுவாசம் இருக்கிறதா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. தம்முடைய குமாரனையே நமக்காக கொடுத்த பிதாவாகிய தேவன் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகளையும் அவருடைய கட்டளைகளையும் நம்பி விசுவாசித்து சரியான பாதையிலே தொடர்ந்து பயணிப்போம். ஏற்ற வேளையிலே எல்லா நன்மைகளையும் சுகத்தையும் பலனையும் நம்முடைய வாழ்க்கையில தர தேவன் வல்லவராக, நல்லவராக, இன்னும் அவர் மாறாதவராக இருக்கிறார். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.